நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தங்கப்பாண்டி பேசுகிறேன் நண்பர்களே. TN All Driver Association, National Highway Drivers Union. இப்போ இந்த வீடியோ பதிவு எதற்காக? அதாவது வலைதளங்கள், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப். இப்போ இதில் போடுற கமாண்டு என்ன கமாண்டு அப்படின்னா, ஒரு டிரைவர் சங்கம் டீசல் ரேட்டை குறைச்சிச்சா, டோல்கேட் ரேட்டை குறைச்சிச்சா, வாடகையை ஏற்றி கொடுத்துச்சா அப்படின்ற கமாண்டு மட்டுமே அதிக அளவில் போடுறீங்க. இல்லை, நான் தெரியாமல் கேட்குறேன். நாங்கள் நடத்துறது டிரைவர் அசோசியேஷன், ஓனர் அசோசியேஷன் கிடையாது. இந்த டீசல் ரேட்டு, இந்த டோல்கேட்டு, இந்த வாடகை பிரச்சனை, இதையெல்லாம் பார்க்கணும்னா ஓனர் அசோசியேஷன் பார்க்கணும். டிரைவர் அசோசியேஷன் பார்க்க வேண்டியது கிடையாது. முதல்ல அதை நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். டிரைவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்னு ஒன்று இருக்கு, ஓனர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்னு ஒன்று இருக்கு. எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கிட்டு நண்பர்கள் குழப்பாதீங்க. அதை முதல்ல நண்பர்கள் புரிஞ்சுக்கிட்டா சரி. இன்னைக்கு டீசல் ரேட்டை குறைக்கணும், டோல்கேட்டுக்கு ரேட்டை குறைக்கணும், வாடகையை ஏற்றணும் அப்படின்னா ஓனர் அசோசியேஷன் நினச்சா ஒரே நாளில் இது முடியும். ஒரே நாளில் இது முடியும். ஆனால் அவங்க நினைக்கணும். அதை அவங்கள நினைங்கன்னு நாங்கள் சொல்ல முடியாது. டிரைவர் அசோசியேஷன் வச்சிருக்கிற நாங்கள் சொல்ல முடியாது. கேட்கறதுக்கே எங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அது அவங்களோடது. அதே மாதிரி தான் ஓனர் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை பூரா டிரைவர் அசோசியேஷன் பார்த்து கொடுங்கன்னு நீங்கள் கமாண்டில் போடுறீங்களே, முதல்ல உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? ஏன் இதே இது ஓனர் அசோசியேஷன் ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்குல்ல. இன்னைக்கு ஆசிய நாடுகள்லேயே பெரிய ஓனர் அசோசியேஷன் இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம்னா சங்ககிரி, நாமக்கல், இது ரெண்டும் தான் எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஏன்னா ஆஃபீஸும் உங்களுக்கு தெரியும், நேரடியாக போய் கேட்க வேண்டியதானே. ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பில் வந்து கமாண்டு போடுற நண்பர்கள் நேரடியாக அவங்கக்கிட்ட போய் ஆஃபீஸில் கேட்கலாமே, ஏன் கேட்க மாட்டீங்க சொல்லுங்க? அப்போ கேட்க வேண்டிய இடத்துல நீங்கள் கேட்கறதில்ல, டிரைவர் அசோசியேஷனை கேளுங்க அப்படின்றீங்க. டிரைவர் அசோசியேஷன்றது ஒரு டிரைவரு தன்னோட வேலையை சரியாக செஞ்சும் தனக்கான ஊதியம் அந்த இடத்துல இருந்து வரலை, இல்லை அங்கே எனக்குன்னு ஒரு அவமரியாதை ஏற்படுது, அங்கே எனக்குன்னு வேறு சில பிரச்சனைகள் அப்படின்னு வரும்போது சரியாக இருந்து அங்கே எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வருது, பார்க்கறதுக்கு யாரும் இல்லையே அப்படின்னு நிற்கிற நண்பர்களுக்கு நான் இருக்கேன்டா நண்பா அப்படின்னு சொல்லி தோளை தட்டி கொடுத்து கூட நிற்கிறது தான் டிரைவர் அசோசியேஷன். அதுதான் எங்களோட வேலை, அதைத்தான் நாங்கள் செய்ய முடியும். அதை விட்டுட்டு ஓனர்கள் செய்ய வேண்டிய வேலைகளை எல்லாம் டிரைவர் அசோசியேஷன் செய்ய முடியாது. அதை அவங்க தான் கேட்கணும், அவங்க தான் பார்க்கணும், அவங்கனால தான் அது முடியும்.
நாங்க போய் அதை கேட்க முடியாது. கேட்டா முதல்ல நீ டிரைவரா ஓனரா? ஓனர் கேட்க வேண்டிய விஷயத்த நீ எதுக்குடா கேட்குறேன்னு கவர்மெண்டே எங்களை கேட்கும். ஏன்னா இது எங்களோட வேலை இல்லை. யார் எந்த வேலை செய்யணுமோ அந்த வேலை தான் செய்யணும். இப்போ வரைக்கும் டிரைவர் அசோசியேஷன் வச்சிருக்கிறவங்க டிரைவர்களுக்காக என்ன போராட்டம் பண்ணி ஜெயிச்சு காட்டியிருக்கீங்க அப்படின்னு சில கமாண்டு போடுறீங்க. சரி, ஓகே, ரைட்டு. டிரைவர்ஸ் அப்படின்ற அனைத்து பேரும் சேர்ந்து எந்த போராட்டம் பண்ணி தோத்துருக்கோம்? எத்தனை போராட்டம் பண்ணியிருக்கோம்? ஒரே ஒரு போராட்டம், ஹிட் அண்ட் ரன் வந்துச்சு. அந்த ஹிட் அண்ட் ரன்னையும் திரும்ப எடுக்க வைக்கிற அத்தனை போராட்டமும் நடந்துச்சு. இன்க்ளூடிங் ஜெயிச்சோம். எப்படி ஜெயிச்சோம்? அந்த நேரத்தில் போராட்டம் நடத்தி வட மாநிலங்கள்ல பூரா 100% டிரைவர் போராட்டம் சிறப்பாக நடந்துச்சு. ஆனால் இதே நம்ம தமிழ்நாட்டில் வெறும் 30% மட்டுமே வண்டிக்கு போகாம வீட்டில் இருந்து போராட்டம் நடத்தினாங்க. 70% பேர் வண்டி ஓட்டிக்கிட்டே இருந்தீங்க. ஆனா வட மாநிலத்தில் நடந்த அந்த முழு ஓட்டுநர்களினுடைய போராட்டத்தினால ஜெயிச்சோம். டிரைவர்கள் போராட்டம் ஜெயிச்சிச்சு. வேற எந்த போராட்டத்துக்கு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து வந்திருக்கீங்க இப்ப வரைக்கும் தோக்குறதுக்கு? சொல்லுங்க, எத்தனை போராட்டம் நடத்திருக்கீங்க? டிரைவர்ஸ் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து எந்த கோரிக்கைக்கு போராட்டம் நடத்தி தோத்துருக்கோம்? அப்படி ஒரு சம்பவமே இன்னும் நடக்கலையே. ஒரே சம்பவம் ஹிட் அண்ட் ரன்னுக்கு மட்டும்தான் நடந்திருக்கு. அதுலயும் டிரைவர்ஸ் ஜெயிச்சிருக்கோம். கமாண்டு சும்மா 4 பட்டனை தட்டுறோம்ன்ற காரணத்துக்காக போடாதீங்க. முதல்ல இங்க வேலை கொடுங்க, சரிங்களா? ஒரு சங்கம்னு ஒன்று செயல்படுதுன்னா அந்த சங்கத்தினால கண்டிப்பான முறையில் 4 பேர் பயன் அடையணுன்ற எண்ணத்துல செயல்படும். மற்ற சங்கங்களை பத்தி நான் பேச விரும்பல. TN all driver association, national highway drivers union முழுக்க முழுக்க 100% டிரைவர்களுக்கு என்ன தேவை, அவங்களுடைய குடும்பத்துக்கு என்ன செஞ்சா அவங்க குடும்ப பாதுகாப்பா இருக்கும், ஒவ்வொரு செகண்டும் யோசிச்சு செஞ்சுட்டு இருக்கோம் இப்ப வரைக்கும். இனி மேலும் இந்த சங்கம் முழுக்க முழுக்க டிரைவர்களினுடைய நலனை மட்டுமே மனசுல வச்சு செயல்படும், செய்வோம். இதுல இருக்கிற அத்தனை பேரும் அதை மனசுல நண்பர்கள் பதிய வச்சுட்டு கமாண்டு போடுறதுக்கு முன்னாடி சிந்திச்சு போடுங்க. நாம போடுற கமாண்டு ஓனருக்கா டிரைவருக்கா அப்படின்றத. ஒரு வண்டி ரெண்டு வண்டி வச்சிருக்கிறவங்க இதுல பாதிக்கப்பட்டு நிக்கிறாங்க, வேற வழி இல்லை. ஏன்னா அவங்க டிரைவர்லையும் சேரல, ஓனர்லையும் சேரல. இவங்களை காப்பாற்றணும் அப்படின்னா மேலே இருக்கிறவங்க முடிவெடுக்கணும். இவங்களுக்கு நாங்க சப்போர்ட் தான் பண்ண முடியும். எப்படி சப்போர்ட் தான் நாங்க பண்ண முடியும். அதை முதல்ல புரிஞ்சுக்க நண்பர்களே. டீசல், டோல்கேட்டு, இந்த இன்சூரன்ஸ், இது மூணுக்காக ஓனர் அசோசியேஷன் போராட்டம் நடத்துச்சு. 8 நாள் வரைக்கும் இந்த போராட்டம் நடந்துச்சு. அன்னைக்கு ஓனர்களுக்கு சப்போர்ட்டா ஒவ்வொரு டிரைவரும் நின்னோம்.
அன்னைக்கு அந்த ஓனருக்கு நமக்கு எது சாப்பாட்டுக்கு காசு கொடுத்தாங்களா இல்ல படிக்காசு கொடுத்தாங்களா? கிடையாது. 8னா 10னா வெளி மாநிலங்களில் நம்ம நிப்பாட்டி ஓனர் சொன்னதுக்கு நிப்பாட்டி வச்சிருந்தா நம்ம கை காசுல சாப்பிட்டுக்கிட்டு இதே ஹிட் அண்ட் ரன் டிரைவருக்கு போராடும் போது எந்த ஓனர் அசோசியேஷனாவது சப்போர்ட்டுக்கு வந்துச்சா? எந்த ஓனர் சப்போர்ட்டுக்கு வந்தாங்களா? வண்டிக்கு நீ வரலைன்னா அடுத்து நான் கூப்பிட மாட்டேன்னு மட்டும்தான் சொன்னாங்க. டிரைவருக்கு ஒரு பிரச்சனைனா எந்த ஓனர் வந்து நிக்க போறதில்ல, எந்த ஓனர் அசோசியேஷனும் வந்து நிக்க போறதில்ல. அதே ஓனருக்கு ஒரு பிரச்சனைனா டிரைவர் அசோசியேஷனும் டிரைவரும் போய் நிற்பாங்க. அவங்கள சார்ந்து நம்ம தொழில் இருக்கு, வழி இல்லைன்னு நிக்கிறோம். புரியுதுங்களா? பதிவுகள் போடுறதுக்கு முன்னாடி தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு போடுங்க. ஒரு சங்கம் அப்படின்னா அது முழுக்க முழுக்க அந்த சங்கத்துல இருக்கிற உறுப்பினர்களுடைய நலனை கருத்துல கொண்டுதான் செயல்படும். அப்படித்தான் TN all driver அசோசியேஷனும் நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியனும் செயல்படுது, செயல்படும் அப்படின்றத நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். இனிமேலாவது இந்த சும்மா வெட்டியா பொழுது போகாம இந்த குறை சொல்றதையே வேலையை அந்த வலைதளங்கள்ல வச்சிருக்கிற அந்த இதை தூக்கி போட்டுட்டு உருப்படியா போய் வேலையை பாருங்க. நன்றி நண்பர்களே.